வாங்க, உருளைக்கிழங்கு வச்சு இன்றைக்கி வந்து ஒரு சிப்ஸ் பண்ண போகிறோம். கடையில் எதுவும் வாங்காமல் வீட்டிலேயே டேஸ்ட்டாக குழந்தைங்களுக்கு ஹாலிடேஸில் இப்படி பண்ணி கொடுக்கலாம். அதனால் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், அதை அப்படியே சீவிக்கலாம். பாருங்கள், சைஸ் எப்படி இந்த அளவுக்கு சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி ரவுண்ட் ரவுண்டாக ஒரு ஸ்லைஸ் பண்ணிட்டோம். இதை அப்படியே ஒரு லைனாக எடுத்து வச்சிடலாம். முட்டை ஒன்று எடுத்திருக்கேன். மேலே வந்து உடச்சி அப்படியே எடுத்துகிட்டு ஒயிட் மட்டும் எடுத்துப்போம். நல்லா ஒயிட் எடுத்து எடுத்து நல்லா அப்ளை பண்ணிடலாம். எக் ஒயிட்டு தான் நல்லாயிருக்கும் சாஃப்டாக வர்றதுக்காக. ஃபுல்லாக எல்லாம் பொட்டேட்டோ மாதிரியே வந்து நல்லா அப்ளை பண்ணிடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஸ்டெய்னர் எடுத்துப்போம். அப்படியே மேலே பண்ணி ஒரு இது மேலே ஜலிசிடலாம். அப்படியே நிறைய வேண்டாம், திக்காக வேண்டாம், சும்மா லேயர் மாதிரி மேலே அப்படியே. அங்கே அப்படியே இந்த ஒரு பொட்டேட்டோ எடுத்து இது மேலே அப்படியே லாக் பண்ணிடலாம்.
வாங்க வச்சுட்டு வந்து வாங்க பாருங்கள், ஸ்கொயராக கட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே சைடெல்லாம் வேஸ்டெல்லாம் எடுத்துட்டு பாருங்க,
போதும்.
அப்படியே இந்த மாதிரி கட்டமாக கட் பண்ணிப்போம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம் நல்லா ஸ்லைஸாக. வாங்க அடுப்பில் கடாய் வச்சு மீடியமாக போட்டுக்கலாம். எண்ணெய் நிறைய வேணாம், இப்போ கொஞ்சம் தான் உருளை போட போகிறோம். அதனால கொஞ்சம் லேசாக இருந்தால் போதும் எண்ணெய். பாருங்கள், எல்லாம் ஸ்லைஸ்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த அளவு ஒன்று ஒன்றா போட்டுடுவோம். டபுளாக இருக்கு இல்லைங்களா, அது ஒன்று கரெக்டாக ஒட்டி இருக்கும். இதை ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுது பாருங்கள். அப்படியே எடுத்துடலாம். ஒன்று ஒன்றா போட்டுடுவோம் அப்படியே. பாருங்கள், சூப்பராக எல்லாம் வெந்துடுத்து. இந்த மாதிரி சிப்ஸ் ஸ்கொயராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உள்ளே வந்து கேப் இருக்கும். நம்ம கடிக்கிறச்ச நல்லா அப்படியே கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா கேப் வந்து நல்லாவும் இருக்கும் அந்த டேஸ்ட்டு. வெளியிலாம் நல்லா கடையில் வந்து ரொம்ப காசு கொடுத்து வாங்காமல் இந்த மாதிரி வீட்லேயே நம்ம குழந்தைங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுக்கலாம். மேலே லைட்டாக கொஞ்சம் பிளாக் பெப்பர் போட்டுக்கலாம், சால்ட்டு லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணிடுவோம். பாருங்கள், சூப்பராக நல்லா பிஸ்கெட் மாதிரி பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குது.
பாருங்கள், உள்ள பிஸ்கெட் மாதிரி உள்ள உள்ள எப்படி இருக்குங்க பார்த்தீங்களா? சூப்பராக டேஸ்ட்டாக. பாருங்கள், பிஸ்கெட் ஷேப்பில் நல்லா போட்டுவிட்டோம். சிப்ஸ் ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுங்க குழந்தைங்க ஹாலிடேஸில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vishesham Vellore vlog சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.